வச்சா டெலிவரி பண்ணிடலாம். நாளைக்கு உங்களுக்கு இந்த துணி கொடுக்கணும், அதனால தான் இப்போ நான் லைவே போட்டேன். இப்போ வந்து கழுத்து வந்து வெட்டணும். இதே மாதிரி ஃப்ளீட்லாம் கூட வைக்க போகிறேன், கவனமாக பாருங்கள். வீடியோ ஸ்கிப் பண்ணிட்டு போயிடாதீங்க, பாதி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியாது. ஃபஸ்ட் நம்ம ஃப்ரண்ட்டு வந்து நெக் ரெடி பண்ணிக்கலாம். இன்னும் கூட கொஞ்சம் குட்டியாக கட் பண்ணலாமா? கரெக்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். இது எத்தனை இன்ச்சு இருக்கும்? 5 இன்ச்சு தான் இருக்கும். கரெக்டாக 5.25 இருக்குது, போதும். 5.25 இன்ச்சுலாம் கூட போதும். ஓகேவா? இப்போ இந்த கழுத்து வந்து நம்ம அடிச்சு திருப்பி லேஸ் வைக்க போகிறோம். இது சென்ட்ரு வந்திருந்தால் நல்லா இருந்திருக்கும். இந்த பூ டிசைன் இருக்கு இல்லையா, சென்ட்ரு வந்திருந்தால் நல்லா இருந்திருக்கும். ஆனால் அது சென்ட்ரு வரல. சென்ட்ரு வச்சுருந்தோம்னா நல்லா இருந்திருக்கும். ப்ளைன் தான் சென்டருக்கு வருது. இல்லாட்டி இது வச்சுருவோமா? இது வந்து ரெண்டு பக்கம் பூ வருதுல்ல, இதை வந்து ஃப்ரண்ட்டுக்கு வச்சுட்டு இதை பேக்குக்கு வச்சிடலாமா? இங்கே பாருங்கள், ரெண்டு பக்கம் டிசைன் இருக்குது. இப்போ இந்த ரெண்டு டிசைனை வந்து நம்ம இப்படி கரெக்ட் பண்ணிட்டு ஷோல்டருக்கு ஸ்ட்ரைட் வச்சுட்டு ஓகே, நல்லா தான் இருக்கும். அதுவும் பார்க்கறதுக்கு அது ஒரு மாடலாக தெரியும்ல. இது நான் வந்து சின்ன பசங்களுக்கு அப்படின்றதுனால ஸ்ட்ரிப்பு வைக்கல. நீங்கள் வேணும்னா இதில் ஸ்ட்ரிப்பு வச்சு கூட தைச்சிக்கலாம். இல்லை கொஞ்சம் பெரிய பிள்ளைங்களுக்கு தைக்கிறீங்கன்னா ஸ்ட்ரிப்பு வச்சு தைங்க. அழகாக இந்த பிசுரெல்லாம் கட் பண்ணி விட்டுட்டு, தெரியுதுங்களா? பிசுரெல்லாம் கட் பண்ணி விட்டுட்டு நாச்சு கொஞ்சம் இந்த ரவுண்டாக வருதுல்ல, இதுக்கிட்ட கொஞ்சம் நாச்சு போட்டுட்டு திருப்பினீங்கன்னா ஈஸியாக இருக்கும், பார்க்க நல்லாயிருக்கும். அதே மாதிரி இந்த மாதிரி ஒரு டம்மி தையல் போடுங்க. நான் போடுறேன் இல்லைங்களா, இந்த மாதிரி போடணும். ஓகேவா? இந்த மாதிரி போட்டு தைச்சோம்னா இந்த கழுத்து வந்து கொஞ்சம் நல்லா ஃபினிஷிங்காக இருக்கும் பார்க்கறதுக்கு. இப்போது அது அழகாக அந்த பதிவு வந்து தானாகவே இங்கே பாருங்கள், தெரியுதுங்களா? அழகாக வந்து பதிவு பாருங்கள். அதனால தான் அந்த தையல் போடணுன்றது. ஓகேவா? வீடியோ பார்க்குற ஃப்ரெண்ட்ஸ் ஒரு லைக் பண்ணால் நல்லாயிருக்கும். லைக் பண்ணிங்கன்னா அடுத்தவங்களுக்கும் இந்த வீடியோ போய் சேரும். ஓகே, நெக்கு தைச்சிட்டோமா? இப்போது இதில் லேஸ் வைக்க போகிறோம். Thank you, தேங்க்யூம்மா, லைக் பண்ணியிருக்கீங்க, நன்றிம்மா. இதில் வந்து லேஸ் வந்து நம்ம வந்து ஸ்லீவுக்கெலாம் எல்லாம் சேர்த்து மொத்தமாக வச்சுக்கலாம். இப்போ இதில் என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஓரத்தையிலெல்லாம் போட்டலாம். சரியா? இல்லை இதே கலர் லேஸ் தான், லேஸ் வைக்கிறதா இருந்தால் கூட வச்சிடலாம். ஏன்னா ஒரே டிசைன் முடிஞ்சிடும், நெக் டிசைன் ஃபுல்லாக முடிஞ்சிடும். நம்ம நூலும் மாற்ற போகிறது இல்லை, இதே கலர் நூல் தான், ரெட் கலர் லேஸ் தான் வைக்க போகிறோம். அப்படியே சேர்த்து நம்ம லேஸும் வச்சு விட்டுடலாம். கழுத்தில் வந்து லேஸ் வந்து நம்ம வந்து கொஞ்சம் மாடலாக வைக்க போகிறோம். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்படி இருக்கிற கழுத்து அப்படியே வைக்க போகிறது இல்லை, கொஞ்சம் மாடலாக வைக்க போகிறோம்.